ஹாய், ஹலோ, வணக்கம். எனது ஆருயிர் சகோதர சகோதரிகளே, மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும். ஆரம்பமே அமர்க்களமாக இருக்கே. ஏண்டா இந்த கதவை தான் சாத்தி விட்டா என்ன நச நச நசன்னுக்கிட்டு?
என்னடா உன் திருவாயை திறந்துட்டு நான் ஒண்ணுமே நடக்கலையேன்னு பார்த்தேன்.
அதான் நான் வீடியோ போடும்போது தான் டம்மு டும்முன்னு ஏதாவது ஒன்று சவுண்டு வரத்தான் செய்யும்.
ஏவா லைவ் போட்டாலும் நொச நொசங்கிற, வீடியோ போட்டாலும் நொச நொசங்கிற.
ஆ போ, நல்லா போட்டுக்கிட்டு.
சீ, சுத்தி பார்க்க வந்தானா இல்லை உனக்கு எடுமுடி வேலை பார்க்க?
வணக்கம் என் ஆரியர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, காலை வணக்கம். அதாவது
ஆமா, ஒரு வணக்கம் சொல்லணும்னா யாருக்கு ஒன்றும் வேலை நடக்காது.
கொஞ்ச நேரம் இருப்பா, நான் என் ஃப்ளோவில் பேச விடுப்பா, அப்புறமா உன் விஷயத்தையெல்லாம் வர்றேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக வர்றேன், வெயிட் பண்ணு. நான் அந்த ரூமே முதல் சுற்றி காட்ட போகிறேன். எவன் கண்டுபிடிச்சி என்ன பண்ணுறாங்கிறத நான் பார்க்குறேன்.
நீ சுத்தி காட்டி நீ இரு, என்னை பத்து வச்சுட்டு நான் போய்கிட்டே இருக்கேன்.
பேசாமல் இருங்கிற. நம்ம பணம் நம்ம கொடுத்துருக்கோம்.
நீ பேசாம இருட்டேன், நீ பேசாம இருக்க முடியுமா முடியாதா?
3 நாளைக்கு அட்வான்ஸாக வாடகையை கொடுத்துட்டோம்.
என்ன பிரச்சனை எத்தனை நீ வரல, நான் உன் கூட வந்து அது டென்ஷன் ஆயிருவேன்.
3 நாளைக்கு பணம் கொடுத்தாச்சு.
3 நாள் கொடுக்குறேன், 30 நாள் கொடுக்குறியா?
வீடு அதை இடத்த கண்டுபிடிச்சா உடனே வந்துக்கிட்டு ரூபாயை ரிட்டர்ன் பண்ணிடுவாங்களா?
உனக்கு எதுக்கு இந்த வேலை நான் கேட்கிறேன்.
ஆ நான் கேட்குறேன், உன் ஃப்ரெண்டு வீடுன்னு சொல்லி எதுக்கு பொய் சொல்கிற? ஏன் ஆமாம், நம்ம இந்த மாதிரி வந்துடும் ஃபேன்ஸ் வீடு ஃப்ரெண்டு வீடுன்னு சொல்லணும்னு அவசியம் என்ன? நம்ம பணம் கொடுத்துருக்கோம், நம்ம வந்திருக்கோம், நம்ம சம்பாதிக்கிறோம்.
நான் நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதை நீ மட்டும் வரப்ப நல்லா சுத்தி காமிச்சு நீ போடு.
ஆ நான் மாத்திரம் தனியாக வந்து என்ன பண்ண போகிறேன்?
நீ தூக்கு பெட்டிய அப்படியே பெரிய வெண்ணெய் மாதிரி அப்படியே ஆட்டி ஆட்டி இருப்பேன். நான் தூக்கணும் 50 லட்சம் மேலே இங்கே.
ஆ இல்லை, நான் கேட்குறேன், சரி ஒரு இடத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னால் உலகத்தில் எந்த செலிபிரிட்டியுமே எங்கேயுமே போகிறது இல்லையா, வர்றது இல்லையா, ரூமை காட்டுறது இல்லையா? இந்த அவர் பேர் என்ன, இர்பான், அவரெல்லாம் வந்து எங்கெங்கேயோ போய் புட்டு விழாக்கு போடுறாரு. எத்தனையோ பேர் வந்து வீடியோக்கள், நம்ம யூடியூபராக இருக்கிறவங்க நிறையா பேர் வந்து செலிபிரிட்டியாக இருக்கிறவங்க வீடியோ போடத்தான் செய்கிறாங்க. அதுக்காக யாருமே ரூமை காட்டாமலாம் இல்லை. ரூமை காட்டி அப்படி அவங்க ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா அதுக்கு நான் முழு பொறுப்பு ஏற்றுக்கிறேன். சரியா? ரூமை காலி பண்ண சொல்ல மாட்டாங்க. நான் இந்த வீடியோக்குள்ளே எப்படி இந்த ரூமை சுற்றி காட்டுறேன். இந்த இந்த
நீ காட்டு, நான் சத்தியமா சொல்றேன், நான் கிளம்பிடுவேன்.
இந்த ரூமு கூகுள்லேயே இல்லை.
நான் கிளம்பிடுவேன். நீ கூகுள் இருக்கு, மைக்ல இருக்கு, நான் நோண்டி நொங்க எடுத்து இது பண்ணுவாங்க. நான் அங்க ஏன் வாட்ச நீ எடுத்து கட்டிக்கிட்ட?
என் வாட்ச் கொஞ்சம் இதாக இருந்துச்சு.
ஏன் ஒரு பொம்பளைன்னு சொல்லி ஒண்ணு போடுற கூட வர மாட்டியா?
ஏய், இந்த வாட்ச் என்ன பொம்பளைய கட்டுற வாட்சா? டேய், ஆம்பளைய கட்டுற வாட்ச் எடுத்து இவ கட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு மெண்டல் மாதிரி இருக்கா? மெண்டல், இது என்ன பொம்பளைங்க கட்டுறதா? எவனையாவது கேட்டு பார்ப்போமா?
ஏன் உன் வாட்ச எங்க?
பொம்பளைங்க கட்டுறது ஸ்லிம் வாட்ச் தான்ப்பா கட்டுவாங்க.
பொம்பளை கட்டுறதா ஆம்பளை கட்டுறதா? இது என்ன குழந்தை பிள்ளை கட்டுற வாட்ச்?
கொஞ்ச நேரம் சும்மா இதுக்கு நான் என் குடும்பத்தோடயே வந்திருப்பேன். நான் எத்தனை நாள் தெரியுமா வந்திருக்கேன் குற்றாலத்துக்கு. இந்த மாதிரி கரைச்சலை யாருமே கொடுத்தது கிடையாது. ஃபேமிலியோடு வருவோம், போவோம், குளிப்போம், 4 இடத்த சுற்றி பார்ப்போம், போகிற வழியில் பால்கோவா வாங்கிட்டு ஊரை பக்கம் போய் சேருவோம்.
வீட்டுக்கு வர வேண்டியது. அப்புறம் என்ன வீட்டுக்கு என்ன
ஆ சும்மா வந்துக்கிட்டு சும்மா நேற்று நைட்டில் இருந்து அவ்வளோ தூரம் டயர்டாக வந்திருக்கேன்ல, சும்மா உட்காந்துக்கிட்டு சரக்கடி அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னா என்ன மனுஷனா மாடா நான்?
யாரு யாரு உன்னை அடிக்கணும்?
அப்புறம் நீ என்ன சொன்ன?
அடிக்க சொன்னா இல்லையா?
சரக்கு அடிச்சுட்டு பேசாமல் சும்மா படுப்போம் அப்படின்னு சொல்லி தானே சொன்னேன்.
பிச்சு போய்
அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் வந்து உட்காந்துக்கிட்டு என்னை எதுக்கு நோண்டுறது சீண்டுறது இதெல்லாம் எதுக்கு உனக்கு தேவையா?
யாரு உண்மைனா என்னை செருப்பு வச்சு அடிக்கணும்.
ஆ 4 மணி நேரம்
போதையில போய் படுத்தவனை எழுப்பிட்டு உன்னை இட்லியை விட்டுட்டு சரி படு வருவே நான் படிக்காத சொன்ன பாத்தியா? இன்னி உன்னை நான் பாத்துக்கிறேன், நீ வா. நீ
ஒரே வார்த்தை, நான் நேற்று நைட்டு நடந்ததை பூரா அப்படியே சொல்ல போகிறேன். இதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. அதாவது நைட்டு சாப்பிட்டாச்சு, சரக்கு அடிச்சுட்டேன் நைட்டு. அதனால தான் இவளும்
நீ என்ன வீடியோ போறியா இல்லை புரோக்கர் வேலை?
வீடியோ தான் போடுறேன். ஏன்
அப்புறம் என்ன நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, ஏன் மத்த எல்லாத்தையும் சொல்லு, எப்படி எப்படி எல்லாம் பண்ணணும் அதையும் சொல்லு. கேவலப்பட்டு போயிருவேன் நீ.
எதுவுமே பண்ணலைன்னு தான் சொல்கிறேன்.
அதைத்தான் சொல்ற, கேவலப்பட போறேன்னு நினைக்கிறேன். காசுக்காக இந்த அளவுக்கு மட்டமா பேசக்கூடாது.
நான் ஒன்றும் மட்டமாக பேசலை, நடந்ததை பேசுவேன். எனக்கு வாழ்க்கையில் என்னென்ன அன்னன்னைக்கு நடக்குதோ அதை பூரா பேசுவேன்.
அப்படியே நீ போட்டு சப்ஸ்கிரைபர் எல்லாம் பார்க்கட்டும்.
என் ட்ரெஸ்ஸை பற்றி விடு, நேற்று நடந்ததை பேசுனா உனக்கே இதாகுது. நான் இங்கே உட்கார் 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 உட்காரு.
நான் கொள்ளகாண்டாயிருவேன்.
சரி,
ஏ கையிட போற என்ன அங்கிட்டு எதை பேசணும் பேசக்கூடாதுன்னு ஒரு விவசாயம் சில்லற பையன்.
அதாவது இதுதான் சொல்கிறது, அவங்கவுங்க சுயநலத்தில் அவங்கவுங்க வந்து கரெக்டாக இருக்கிறாங்க. நம்மளை வந்து எதையுமே பேச விடுறதே கிடையாது. நான் என்ன சொல்ல வந்தேன், சொல்ல வர்றதுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு என் குடும்பத்தை பற்றி பேசினோடனே அப்படி எந்திரிச்சு வேகமாக ஓடுனா என்ன அர்த்தம்? நான் சொல்கிறது, நேற்று அவ்வளோ தூரம் அலுப்பில் வந்திருக்கேன், மன உளைச்சல் வேறு. எனக்கு எப்பயுமே ரூம் கொடுக்குற அந்த அம்மா லாட்ஜில் எனக்கு இன்றைக்கி ரூம் நேற்று நைட்டு ரூமு தரலை. ஏன்னா வந்து ஏற்கனவே இந்த ஊட்டி அவரும் என்னுடைய வீடியோக்களை எல்லாம் பார்ப்பார் போல், அவங்க வீட்டுக்காரம்மாவும் பார்ப்பாங்க போல். பார்த்துட்டு இவங்க இந்த ஊட்டிக்கு போனது, ஒகேனக்கல் போனது, அங்கேருந்து எங்களை வந்து ரூமு கொடுக்காம அனுப்பி விட்டது, அதுக்கப்புறம் நாங்கள் பெங்களூர் போனது, எல்லா வீடியோக்களையும் அவர் பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு நேற்று நாங்கள் போய் ரூம் போடுறதுக்கு உள்ளே என்ட்ரி ஆகி கையெழுத்தெல்லாம் போட்டு ஆதார் கார்டு கொடுத்து ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஃபுல்லாக எல்லாம் முடிஞ்சிருச்சு. சைன் போட்டு லக்கேஜு கேஜு முதற்கொண்டு கீழே இறக்கிட்டோம். இறக்கி ரூம் வாசலில் ரிசப்ஷனில் நிற்கிறோம். பார்த்து அவர் ஆள் அங்கே இருக்க மாட்டார், அவருக்கு வந்து கேமரா வச்சுருக்காங்க. ஒரு ரிசப்ஷன்னா கேமரா இருக்கும், அதோடைய கண்ட்ரோல் வந்து செல்ஃபோன்லேயோ இல்லை வந்து எதுலையாவது அந்த ஓனர் வந்து பார்ப்பாங்க. அவர் ஓனர் வந்து ஹோட்டல் கட்டி விட்டுருக்கிறாரு, வீடு வந்து அங்கேருந்து அவருக்கு ஒரு 4-5 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அப்போ பார்த்துட்டு என்னை அடையாளம் தெரியல, பின்பக்கமாக பார்த்துருக்காரு போல். அப்புறமா இவ வந்து இந்த ட்ரெஸ்ஸு, இந்த பேக்கு, லக்கேஜு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கொண்டு வந்து அங்கே வச்ச உடனே அதை பார்த்துட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, யார் வந்திருக்கிறா, ரவுடி பேபி சூர்யாவும் சிக்காவுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அவங்கள்ட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி ரிசப்ஷன் மேனேஜர்கிட்ட சொல்ல, சரின்னு சொல்லி நானும் வந்து நான் தாங்க வந்திருக்கேன், சிக்கா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. அவர் பரஸ்பரமாக நண்பர். ஆக்சுவலாக வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஆயிஷா காட்டேஜில் ரூம் போடும்போது குடும்பத்தோடு நான், சுமி, என் பசங்க எல்லோரும் ரூம் போடும்போது அவர் ஹோட்டலில் தான் போய் சாப்பிடுவோம். அம்மா மெஸ்ஸுன்னு சொல்லி இங்கே மதுரையில் எப்படி அம்மா மெஸ் இருக்கோ அதை மாதிரி இங்கேயுமே வந்து அம்மாஸ் மெஸ் அப்படின்னு சொல்லி அவர் வச்சுருக்கிறாரு. நாங்கள் அங்கே தான் போய் ரெகுலராக ஃபேமிலியாக சாப்பிடுவோம். எங்கள் ஹோட்டலுக்கு நாங்கள் ஆயிஷா காட்டேஜுங்கிறது ஐந்தருவிக்கு போகிற வழியில் ஒரு 3 கிலோமீட்ரு 2 கிலோமீட்ரு தள்ளி இருக்குது. அதிலேருந்து இங்கேருந்து பார்சல் வந்துடும். நாங்கள் கரெக்டாக குளிச்சுட்டு ரூமுக்கு வந்துடுவோம். அவர் ஹோட்டல்லேருந்து சாப்பாடை வந்து எங்களுக்கு பார்சல் இதுக்கே ஹோட்டலுக்கே கொடுத்து விட்ருவார். எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு. போன தடவையே நான், குமரேசன், அப்புறம் சூர்யா 3 பேர் வந்தப்போ அப்போவே வந்து என்ன இவங்க கூட வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டார். அப்போ தான் சொன்னேன், அவங்களும் இருக்காங்கங்க, இப்போ இவங்க கூட வந்து நான் வீடியோக்கள்லாம் பண்ணுறேன், யூடியூபர் நாங்கள் ரெண்டு பேருமே அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவர் வந்து பார்க்குறாரு. சரி ரைட்டு ஓகே, வீட்டுக்காரம்மா அங்கே இருக்காங்க, இவங்க யூடியூபராக வந்திருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டார். ரைட்டு ஓகேன்னு சொல்லி நாங்களும் 2-3 நாள் தங்கி இருந்துட்டு போனோம். உங்களுக்கும் தெரியும். அதுக்கப்புறம் இந்த குற்றாலத்தில் இந்த செட்டப் கிழவியுடைய ப்ராப்ளம் எங்களுக்காக வந்து நாங்கள் வந்து அப்போ தலைமறைவாக இருந்தோம் பாருங்கள். அப்பயுமே வந்து இங்கே தான் இந்த பக்கம் தான் வந்து தங்கிட்டு போயிருந்தோம், ஜாமீன் முன் ஜாமீன் கிடைக்கிற வரைக்கும். ஸோ வந்து அப்போ அவருக்கு தெரியலை. அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீடியோக்களை பூரா தொடர்ந்து இவர் பார்க்குறாரு போல். பார்த்ததுக்கப்புறம் இவர் வந்து எனக்கு நைட்டு ஃபோன் பண்ணார். ரூம் கொடுக்கலன்னொன்னே நான் வந்துட்டேன். மன உளைச்சலுக்கு ஆனதுக்கு காரணத்தை சொல்கிறேன். நேற்று நைட்டு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்ல, அதுக்கு உண்டான காரணத்தை சொல்கிறேன். நேற்று இவளும் வந்து எல்லாம் சாப்பிட்டோம் வச்சோம் எல்லாம் உண்மை தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் டூ not டிஸ்டர்பில் போடலை, செல்ஃபோன் ஆனில் தான் வச்சுருந்தேன். அவர்கிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு. நான் வெளியே போய் ஒரு 10-15 நிமிஷம் அவர்கிட்ட பேசிட்டு வந்தேன். அவர் சொன்ன கருத்தை கேட்ட உடனே எனக்கே வந்து ஒரு மாதிரி மனசுக்கு வந்து சங்கடமாக போய் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு சண்டை. எதனால் வந்து எங்களுக்குள்ளே எதுவும் நடக்கலைங்கிறத நான் சொல்கிறேன். அவர் கூப்பிட்டு என்ன சொன்னாருன்னா, ஏன் சார் நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியோடு எத்தனையோ தடவை நீங்கள் வந்திருக்கீங்க, நான் உங்களுக்கு ரூமும் இல்லாமல் சாப்பாடு எல்லாமே உங்களுக்கு நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். உங்கள் குடும்பமாக நீங்கள் உங்கள் பிள்ளைகளோடு வந்தப்போ உங்களை வந்து ஒரு ஃபேமிலியாக பார்க்கும்போது கிடைச்ச சந்தோஷம் இப்போ இவங்க கூட சேர்ந்து வந்திருக்கீங்களே, ஏற்கனவே வந்து கேட்டப்போ என்ன சொன்னீங்க, அவங்க ஒரு யூடியூபரு, நானும் ஒரு யூடியூபரு, அதனால் நாங்கள் வீடியோ போட தான் வர்றோம் அப்படிங்கிறது தான் நீங்கள் சொன்னீங்க. விழாக்கு எடுக்கோம், இந்த மாதிரி வந்து குற்றாலத்தை சுற்றி பார்த்துட்டு தென்காசி இந்த மாதிரி அச்சன் கோயில் எல்லா இடத்துக்கும் போகிறோம், விழாக்கு எடுக்கிறோம், அவங்க வந்து கேமராமேனு, அவங்களெல்லாம் பார்க்கும்போது சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். உங்களை குடும்பத்தோடு பார்த்துட்டு நீங்கள் ஃபேமிலியாக வந்து இந்த மாதிரி ஆயிஷா கடையில் தங்கியிருந்தப்ப நீங்கள் உங்கள் பசங்க எல்லாம் வந்தப்போ நான் இதே ஹோட்டலில் உங்களுக்கு வயிறார நான் சாப்பாடு கொடுத்துருக்கேன், உங்களை தங்க வச்சுருக்கேன், எல்லாமே நான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி நான் ஏன் வேணாங்கிறேன்னா, நீங்கள் போகிற பாதை சரியில்லை, நீங்கள் இந்த பாதையில் போகாதீங்க, இது சரியில்லை. பல தடவை நானும் அதுக்கப்புறம் உங்கள் வீடியோவை வாட்ச் பண்ணேன். உங்கள் வீட்டுக்காரம்மாவும் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதையும் நான் வாட்ச் பண்ணேன். அது போக இவங்களும் அவங்களும் சண்டை போடுறதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ரெண்டு பேருமே வார்த்தைகள் தகாத வார்த்தைகளை பேசுகிறாங்க. நீங்களும் வந்து ஏதாவது ஒரு பக்கம் நீங்கள் போயிருங்க. ஏன்னா இவங்களுக்கு என்ன நீங்கள் வந்து வீடு வாங்கி கொடுக்கணும் கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் உங்களுக்கு இருக்கா? தேவையே கிடையாது. உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போங்க, இவங்க இவங்க வேலையை பார்த்துட்டு இவங்க போவாங்க. அடுத்த தடவை நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு வாங்க, தாராளமாக எங்கள் ரூமில் உங்களுக்கு நாங்கள் வந்து இடம் தர்றோம், தாராளமாக ரூம் போட்டுக்கோங்க, தங்கிட்டு ஒரு நாள் இல்லை ஒரு வாரம் இல்லை, நீங்கள் ஒரு மாதம் இருந்தாலும் நான் அதை பற்றி கேட்க போகிறதில்ல, உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட்டில் கூட தர்றேன். ஆனால் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு வரணும். இதுதான் அவர் சொன்ன வார்த்தை. இதை கேட்ட உடனே எனக்கு மைண்ட் அப்படியே அப்செட் ஆயிடுச்சு. ரெண்டாவது, வந்திருந்தால் நம்ம குடும்பத்தோடு, இப்போ இவளுமே வந்து பிள்ளை குட்டியோடு வந்திருந்தா கூட ரூம் கொடுத்துருப்பாங்க. அது என்ன வந்து நம்ம சுகத்துக்காகவும் நம்ம சந்தோஷத்துக்காகவும் பிள்ளைகளை அங்கே விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் என்னதான் அவங்க விளாடுறாங்க, இல்லை வந்து எதுவும் செய்கிறேன், இல்லை வந்து ஆஸ்பத்திரியில் அவள் நேற்று கட்டுக்கதை அள்ளி அள்ளி விட்டா, சப்பக்கட்டாக கட்டுனா. நான் வந்து திலீப்பாவுக்கு வந்து மருந்து மாத்திரை வந்து கொடுத்துருக்குறாரு, அவன் சொரிஞ்சுக்கிட்டு இருப்பேன், வர்ற இடத்துல அவன் வந்து குளிக்க மாட்டேன், அதனால் வந்து அலைச்சல் கூடாதுன்னு சொல்லி சொன்னார் அப்படி இப்படின்னு சொல்கிறியே, அதே மருந்து மாத்திரையை தானே உனக்கும் கொடுத்துருக்குறாரு. உனையவும் வந்து எங்கேயும் போகக்கூடாது, இவளுக்கு வந்து இந்த ஒரு புழுவெட்டு மாதிரி இருக்குது மண்டையில், அது போக வந்து இந்த தேமல் இந்த இதுக்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக மாத்திரை கொடுத்துருக்குறாரு. அப்போ அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு உனக்கும் தானே சொல்லியிருக்கிறாரு. இதை நான் தான் கேட்டேன் நைட்டு, ஏப்பா அவங்கள கூப்பிட்டு வர்றதுக்கு மாத்திரம் சொல்கிறியே, அதே மாத்திரையை தானே உன்னையும் சாப்பிட சொல்லியிருக்கிறாரு, அப்புறம் நீ மாத்திரம் வந்துட்டு அவங்கள விட்டுட்டு வந்தால் அது என்ன நியாயம்? பப்புவை கூப்பிட்டு வந்தால் அது பாட்டுக்கு அங்கே இருந்துக்கிற போகுது, நான் பார்த்துக்கிருவேன்ல அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் குற்றால மூலிகை தண்ணியில் குளிக்கிறதுக்கு தான் வந்தேன், அந்த மூலிகை தண்ணியில் குளித்தா புழுவெட்டு போயிடும், மண்டையில் முடி நல்லா முளைச்சிரும் அப்படின்டா. ஏற்கனவே உன் மண்டையில் முக்காவாசி இடத்துல முடியவே காணோம், வெறும் காலி கிரவுண்டாக கிடக்கு, இதில் பின்னால் வேற இப்போ இதாகி போச்சு, நீ போய் அருவி தண்ணியில் போய் அடிக்கிற இதில் போய் குளிக்கிறேன்னு சொல்லி இருக்கிற முடியும் கொட்டி மொத்தத்துக்கு வந்து மண்டை வந்து மொட்டை மண்டையாக தான் போகும் அப்படின்னு இந்த ஒரு வார்த்தையை வந்து சும்மா விளையாட்டுக்கு காமெடிக்கு தான் சொன்னேன். மற்றபடி வந்து இதில் வந்து இவளை கிண்டல் பண்ணணும்னோ எனக்கு எதுவுமே இல்லை. இவ என்ன சொல்கிறா, நான் எவ்வளோ பெரிய செலிப்ரிட்டியாக இருந்தேன், நான் யாருக்குமே அடங்காமல் பெரிய ரவுடி பேபியாக இருந்தேன், இன்றைக்கி வந்து என்னைய போய் நீ பேசின பேச்சு உன் பிள்ளைக்கு வந்து நீ பொண்ணு பார்க்குறேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அவள் உன்னைய திட்டினாங்கிறதுக்காக நான் அவளை பதிலுக்கு திட்டி, நானும் அவளும் பரஸ்பரமாக ஒரே வேலையில் இருந்தவங்க, யூடியூப்ல இருந்தே அவளுக்கு எனக்கு வந்து நான் அவளை பார்த்து வளர்ந்தவ, அவளையே என்னைய பேச விட்டு ஜெயில் வாசல் வரைக்கும் என்னைய போய் காட்டி மரண பயத்தை கொண்டு வந்து காட்டிட்டியே, நீ நல்லா இருப்பியா? உனக்காக தானே நான் பேசினேன், நான் போய் எல்லார் காலிலையும் நான் விழுந்தேன், இன்னைக்கு நீ வந்து உட்காந்துக்கிட்டு 2 நாளாக உன் குடும்பம் உன் பிள்ளைங்கன்னு சொல்லி சுயநலமாக போய்கிட்டு இருக்கியே, இது எது? ஒன்று நீ என் பக்கம் இரு, இல்லை அந்த பக்கம் போயிரு, ஒன்று நல்லவனாரு இல்லைன்னா கெட்டவனாரு, என்னையவே கிண்டல் பண்ணுற, முடி கொட்டிருச்சு, முன்னால் வழுக்க விழுந்துருச்சு, T20 கிரவுண்டுங்கிற வீடியோவுக்கு வீடியோ, என்கிட்ட எதுவுமே இல்லைங்கிறத நீ பார்த்தியா அப்படிங்கிறா. அதுக்கப்புறம் பார்த்தா ஃபேஸ்புக்கில் போடும்போது பூரா என்னை வந்து அசிங்க அசிங்கமாக பேசுகிற, டபுள் மீனிங்கில் பேசுகிற, என்னை கேவலப்படுத்துகிற, எனக்கு ஒன்றுமே இல்லைங்கிற, அதுக்கு தான் நான் வந்து வீடியோவில் உட்காந்துக்கிட்டு பிதுக்கி பிதுக்கி காட்டுறேன்ல, அதை பார்த்துமா நீ இல்லைன்னு நீ சொல்ல வர்ற அப்படி நீ இப்போ கேட்குறதுனால தான் நான் பிதுக்கி காட்டுறேன். இப்படிலாம் அவள் பேசினா. நேற்று நைட்டு எதுவுமே ஆகலை, எதுவுமே இல்லை. நான் வந்து சொன்ன ஒரே வார்த்தை, எங்கே போனாலும் பயப்படாத. ஏன் நம்ம இருக்கிற ரூமை காட்டினா இவங்க வந்து என்ன தலையை சீவிர போகிறாங்களா, இல்லை வந்து ரூம் இருக்கிறவங்க நாங்கள் எங்களை ஆல்ரெடி எங்களுடைய ஃபேன் தான் அவங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் நாங்கள் காரில் இருந்து வந்து இறங்கின உடனேயே மொதல் செல்ஃபி சூர்யா கூட தான் எடுத்தார் அந்த மேனேஜர். எடுத்துட்டு தாராளமாக தங்கிக்கங்க, யாருமே ஃபோன் பண்ணால் கூட நாங்கள் வந்து இல்லைன்னு சொல்லிடுறோம், இங்கே கிடையாதுங்க, அவங்க வந்தாங்க ரூம் கேட்டாங்க, இல்லை அனுப்பி விட்டோன்னு கூட சொல்லிடுறோம், நீங்கள் தாராளமாக இருங்க. அப்படி யார் என்ன சொல்லி நாங்கள் வந்து கேட்க போகிறோமா? நீங்கள் தங்குறீங்கன்னா உங்கள் பணத்தை கொடுத்து தானே தங்குறீங்க. எவனும் வந்து உங்களுக்கு எதுவும் பணம் கணம் கொடுத்தானா? இல்லை இல்லை, உங்கள் காசில் தானே வந்திருக்கீங்க, தாராளமாக இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவரே சொல்லிட்டார். இதுக்கு மீறி வந்து ரூமை சுற்றி காட்டுறதுல என்ன பிரச்சனை நான் கேட்குறேன். தாராளமாக ரூமை சுற்றி காட்டலாம். எவன் வந்து நம்மளை என்ன கேட்க போகிறான்? நம்ம பணத்தை கொடுத்து தானே செலவு பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கு வந்துட்டு உட்காந்துக்கிட்டு என்னை 2 நாளாக நிம்மதியாக இருக்க விட மாட்டியா? ரூமை காட்டுறேன், அதை காட்டுறேன், இதை காட்டுறேன்னு சொல்லி எதுக்கு நீ தேவையில்லாமல்? நேற்றே ஒருத்தன் கடவுளறியே சொல்கிறேன், ஏதோ ஒரு ஜிஎஸ் லாட்ஜான், அந்த லாட்ஜில் வந்து இப்போ நான் நேற்று உட்காந்துருந்தேன் பார்த்தீங்களா, லைவ் போடுற உட்காந்துருந்த சோபா, அதே மாதிரி அந்த பர்னிச்சர்லேயே வந்து அதே கலரில் சேம் கலரில் சோபா இருந்திருக்கும் போல். இவன் வேலை மெனக்கெட்டு போய் கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டல் இதுதான் அப்படின்னு சொல்லி அம்புக்குறி ஸ்கெட்சில் அம்புக்குறி போட்டு, இந்தா நீங்கள் பின்னால் உட்காந்துருக்கிற சோபா, இந்தா நீங்கள் இந்த இதில் வச்சுருக்கிற இந்த டைல்ஸு அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா வந்து கலரை வந்து இது பண்ணி சூஸ் பண்ணி இதுதான் நீங்கள் தங்கியிருக்கிற இடம் அப்படின்னு சொல்லி போட்டு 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 காட்டுறேன். நான் அவனுக்கு இப்படி சிம்பிள் போட்டு விட்டேன். கடவுள் மேலே ஆணையா, தோத்துட்ட தம்பி, நீ ஜெயிக்கலை, இதை நீ தோத்துட்ட. ஏன்னா நாங்கள் இருக்கிற இடம் அந்த இடமே கிடையாது, வேறு ஹோட்டலில் இருக்கிறோம். நீ ஒரு பக்கத்தை போயிட்டு ஜிஎஸ் விஎஸ் என்னது பேரை சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவனை வந்து இது பண்ணி விட்டுட்டேன். நான் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன சிபிசிஐடி போஸ்ட்டு கொடுத்துருக்கா? இல்லை வந்து நாங்கள் இங்கே தங்கியிருக்கோம்னு சொல்லி கண்டுபிடிச்சி அந்த ஓனர்கிட்ட சொல்லி எங்களை வந்து அனுப்பி பற்றி விடுறதுனால உங்களுக்கு எதுவும் பிரயோஜனம் இருக்கா? இல்லை இங்கேருந்து எங்களை அனுப்பி விட்டுட்டா இந்த குற்றாலத்தில் கிட்டத்தட்ட 1500 2000 லாட்ஜுகள் இருக்குது, காட்டேஜுகள் இருக்குது. இவ்வளவு காட்டேஜில் எங்களுக்கு ஒரு 2 நாளைக்கு இடம் கிடைக்காதுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? எங்களால் அங்கே தங்க முடியாதா? ஏன் தேவையில்லாத இந்த வேலை? நாங்கள் தான் சொல்கிறோம்ல, எங்கள் மன அமைதிக்கும் மன உளைச்சலில் இருக்கோம், நிம்மதிக்கும் நாங்கள் வர்றோம். எது குற்றாலத்தில் குளிக்க இந்த இன்றைக்கி கூட அந்த பேப்பரில் போட்டிருக்கு, குற்றாலத்தில் தடை 5வது நாளாக நீடிப்புன்னு போட்டிருக்கு. புளியருவியில் மாத்திரம் குளிக்க விட்டாங்களா? அப்போ அங்கேயும் குளிக்க விடலையாம். ஆக எங்கேயுமே குளிக்க விடலை. சரி, நாங்கள் அவ்வளோ தூரம் காசை செலவு பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கோமே, பெட்ரோலை போட்டு அலைஞ்சு திரிஞ்சு வந்து ரெஸ்ட் எடுக்க தானே வர்றோம். வர்ற இடத்துல எங்களை ஏன் மன உளைச்சல் கொடுக்குறீங்க? எங்கள் ரூமை கண்டுபிடிக்கிறது, எங்களை வந்து ரூம் மேனேஜர்கிட்ட ஃபோனை போட்டு மிரட்டுறது, இவங்க வந்து கள்ளக்காதல் ஜோடி, இவங்களுக்கு எதுக்கு ரூம் கொடுத்தீங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட போய்கிட்டு தேவையில்லாமல் பிரச்சனைகளை கிளப்பி விட்டு பயமுறுத்துறது, தேவையில்லாமல் வந்து ரிவ்யூ வந்து நாங்கள் வந்து பேடா போடுவோம், ஹோட்டல் பேரை கெடுப்போங்கிறது, இதெல்லாம் எதுக்கு தேவையா? நாங்கள் எல்லார மாதிரி நாங்களும் தான் ஒரு கப்புள்ஸாக வர்றோம், 2 நாள் இருந்துட்டு நீட்டாக காலி பண்ணிட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்க போகிறோம். இதுக்கு எதுக்கு இப்போ நாங்கள் காலைல இருந்து இன்னும் ஓப்பனாகவே சொல்கிறேன், எங்கேயும் வெளியே கூட எங்களால் போக முடியல. ஏன்னா எதாக இருந்தாலும் ரூம் பாய்கிட்ட சொல்லி இட்லி வேணுமா, சட்னி வேணுமா, டீ வேணுமா, காலைல கூட இருந்தால் டீ நான் போய் கூட குடிக்கலை. எப்பயுமே இந்த போன வட்டம் அம்மாசில் இருந்தேன், பைவாக்கு நடந்தே போனேன். அந்த முக்கில் பஸ் ஸ்டாண்டு, அப்படியே அங்கே போய் டீ வடையெல்லாம் சாப்பிட்டு பேப்பர் வாங்கிட்டு படிச்சுட்டு வந்தேன். இன்றைக்கி கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், எல்லாமே அந்த ரூம் பாய் தான் போய், நான் வீட்டுக்குள்ளேயே ஏதோ ஜெயில் கைதி மாதிரி இதுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு அவர் தான் போய் எல்லாத்தையுமே அங்கேருந்து வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. நைட்டு இட்லி அவர் தான் வாங்கிட்டு வந்தார். நைட்டு இந்த சைடிஷ்ஷு சுக்கா குடல் இதெல்லாம் அவர் தான் வாங்கிட்டு வந்தார். இப்போ காலைல எழுந்திரிச்சு பேப்பரு எல்லாம் அவர் தான் வாங்கிட்டு வந்தார். ஆக நாங்கள் வந்து எங்கே வந்தாலும் ஒரு சுதந்திர பறவையாக சுற்றி பார்க்க முடியல. ஏதோ ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிற மாதிரி இருக்குது. வர்றது எதுக்காக? ஒரு வெளிக்காற்று கூட இப்போ கூட ஒன்றும் இல்லைங்க, கதவை ஜன்னலை திறந்து வச்சா எய்த்தாப்புல இருந்து அங்கேருந்து ஆள் பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது கதவை மூடுன்ட்டேன். ஆக ஜன்னலை கூட திறந்து வைக்க முடியாத அளவுக்கு ஒன்று செலிபிரிட்டியாக இருக்கலாம். செலிபிரிட்டினாலும் நெகட்டிவ் செலிபிரிட்டியாகவே இருக்கக்கூடாது. நான் இப்போ கற்றுக்கிட்ட பாடம் தான். இங்கேயும் என்னத்தையும் வந்து விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. சரி விடுங்க, அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், செலிபிரிட்டியாக இருந்தாலும் நெகட்டிவ் செலிபிரிட்டியாக மாத்திரம் பிறக்கவே கூடாதுங்க. பிறந்தாலும் என்னைய மாதிரி ஒரு பாவப்பட்ட ஜென்மமாக, இவளை மாதிரி ஒரு பாவப்பட்ட ஜென்மமாக வாழவே கூடாது. என்ன எங்கே போனாலும் என்ன ரூமை விட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு நாலு பக்கமும் எப்போ யார் வந்து ரூமை பார்ப்பாங்களோ நம்ம தங்கியிருக்கோன்னு சொல்லி, யார் நம்மளை கார் நம்பரை பார்த்து சொல்லி காலி பண்ண விட்ருவாங்களோன்னு சொல்லி பயத்திலேயே வாழ்க்கை நடத்தணுங்கிறது அவசியமா? எத்தனையோ டூரு எல்லாரு கூடயும் போயிருக்கேன். உடனே சொல்லிடுவாங்க, இதே வந்து நீ உன் பொண்டாட்டி கூட உன் பிள்ளைகளோட வந்திருந்தா இதை நாங்கள் பண்ண போகிறோமா? நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்க்க போகிறோம், நீ உன் வேலையை பார்க்க போகிற. அதை எதுக்கு நாங்கள் சொல்ல சொல்ல கேட்காம இப்போத்தே ஒகேனக்கல், ஏற்காடு, பெங்களூர்னு போனேன், இப்போ திருப்பி குற்றாலத்துக்கு என்ன தைரியத்தில் வந்து நீ உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கமாண்டை போடுவாங்க. நான் சொல்கிறேன், என் காசு என் டப்பு என் மணி, நான் வாங்குவேன், நான் ரூம் போடுவேன், நான் வெளியே சுற்றி பார்ப்பேன், நான் சாப்பிடுவேன். அது நான் வந்து என் ப்ரைவசி, அதில் தலையிடுறதுக்கு இந்த பேடு கமெண்ட் போடுற உனக்கு உரிமை கிடையாது. ரைட்டா? இன்றைக்கும் சொல்கிறேன், சாயங்காலம் 6 மணி லைவில் இப்போ வேணாம், இப்போவே நான் வந்து இப்போ ரூமை சுற்றி காட்டினேன்னு வைங்களேன், டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, சாயங்காலத்துக்குள்ளே லைவ் போடுறதுக்குள்ளே காலி பண்ண விட்ருவாங்க. அதுக்குள்ளே நான் போய் ரூமை தேட முடியாது. அதனால் 6 மணி லைவில் இன்னைக்கு முடிஞ்சால் நீ வந்து ரூமை கண்டுபிடி. ரூமை ஃபுல்லாகவே சுற்றி காட்டுவேன். ரூம் உள்ளே மாத்திரம்தான் காட்டுவேன். உள்ளன்னா இந்த பெட்ரூமு, அந்த பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, இந்த வராண்டா வரைக்கும் காட்டுவேன். ஆனால் ரூமோட லாட்ஜோட பேரை காட்ட மாட்டேன். ஓகேவா? அதிலேருந்து நீ கண்டுபிடிக்க முடிஞ்சால் நீ ஜெயிக்கிறியா இல்லை நான் ஜெயிக்கிறேனாங்கிறத போட்டி போட்டு பார்த்துக்குருவோம். ஓகேவா? அடுத்தடுத்து வீடியோக்கள் போகிற இடத்துல பூரா விழாக்கு போடுவோம். ஏன்னா பல பேர் என் சகோதரிகள் விரும்பி கேட்குறதுக்காக நாங்கள் ஊட்டிக்கு போனோம், பொட்டானிக்கல் கார்டன், அப்புறம் என்ன பல இடங்களை சுற்றி பார்த்து இந்த இந்த கிளி பறவைகள் இதெல்லாம் போட்டு காட்டினோம். நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கல்ல, சந்தோஷமாக இருந்துச்சுல்ல. நீங்களே வர முடியாட்டினாலும் வெயில்களில் இந்த மழை இல்லாத பிரதேசங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு குளு குளுன்னு கண்ணுக்கு குளிர்ச்சியாக விழாக்கு போட்டால் தான் அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க. அதனால் நாங்கள் போகிறோம் குற்றாலம், குளிக்காட்டினாலும் பரவாயில்ல, மெயின் ஃபால்ஸு, ஐந்தருவி, புலியருவி, பழைய குற்றாலம் எல்லா பக்கமும் போய் வீடியோவாக எடுத்து உங்களுக்காக போடுறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இவங்க ஒரு பக்கம் கிடக்கட்டும், பேடு கமெண்ட் போடுறவன் போட்டுக்கிட்டே கிடக்கட்டும், நம்மளுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நாங்கள் வந்தது என் தங்கச்சிகளுக்கு மகிழ்விக்கவும் என் மாப்பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துறதுக்கும் தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம், போகிறோம், வீடியோ போடுறோம், விழாக்கு எடுக்கிறோம். 6 மணி லைவில் வீடியோவில் சுற்றி காட்டுறேன். முடிஞ்சால் நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறேங்கிறத பார்த்துக்கிறலாம். பாய்.